வணக்கம். சீனாவிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்யறது, இது இந்திய சிறு வணிகங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தான். ஆனா அதுல நிறைய சிக்கல்களும் இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. மொழி பிரச்சனை, சரியான ஆளை பிடிக்கிறது, நிறைய இருக்கு.
கரெக்ட். இப்போ உங்ககிட்ட ICTCS, இந்தோ சீனா வர்த்தக ஆலோசனை சேவைகள் பத்தின சில குறிப்புகள் இருக்கு. இத வச்சு இந்த நிறுவனம் அந்த சிக்கல்களை எப்படி கையாள உதவுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, தாராளமா. நம்ம கிட்ட அவங்களோட சேவைகள், கட்டண விவரங்கள், முதலீட்டு அளவுகள் பத்தின தகவல்கள் இருக்கு.
ஆமா, அவங்களோட அணுகுமுறை உங்களுக்கு, அதாவது ஒரு தொழிலதிபரா உங்களுக்கு எப்படி பயன்படும்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம் இப்போ.
சரி.
சரி, முதல்ல அவங்களோட முக்கியமான வாக்குறுதி என்னன்னு பார்ப்போம். இந்திய வணிகங்கள் சீனாவிலிருந்து பாதுகாப்பாக, புத்திசாலித்தனமாக, வெற்றிகரமாக இறக்குமதி செய்ய உதவுறதா சொல்றாங்க.
ஆமா.
இதுக்காக இம்போர்ட் PSR framework அப்படின்னு ஒரு கட்டமைப்பு பயன்படுத்துறதாவும் சொல்றாங்க. இது ஒரு படிப்படியான வழிமுறையா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த கட்டமைப்போட சேர்த்து அவங்க தங்களை எப்படி சொல்றாங்கங்கிறது முக்கியம். வெறும் ட்ரேடர்ஸ், அதாவது வர்த்தகர்கள்னு சொல்லிக்காம, உங்கள் இறக்குமதி துணை நிபுணர்கள், அதாவது இம்போர்ட் சப்போர்ட் பார்ட்னர்ஸ்னு சொல்றாங்க.
ஓ, அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்படின்னா அவங்க உங்க சார்பா இருக்காங்க. உங்க தேவை என்னன்னு புரிஞ்சுகிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்பிக்கையான உற்பத்தியாளர்களை கண்டுபிடிக்கிறது, நல்ல விலையில தரமான பொருள் கிடைக்கிறதுக்கு உதவுறது, இதுதான் உங்க நோக்கம்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே, வெறும் வாங்கி விக்கிறவங்க இல்லைங்கிறாங்க.
ஆமா, அது ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற முயற்சி மாதிரி தெரியுது.
சரி, அப்போ இந்த உதவியை பெற கட்டணம் எப்படி இருக்கு? உங்க குறிப்புல பார்த்தா அது ரொம்ப நெகிழ்வா, ஃபிளெக்சிபிளா இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா, அது நிறுவனத்தோட ஆண்டு வருமானம் இல்லனா முதலீட்டு திறன், இத வச்சு உறுப்பினர் கட்டணம் மாறுது.
அப்படியா?
ஆமா, அதாவது ரொம்ப சின்ன நிறுவனங்களுக்கு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. அதுவே பெரிய நிறுவனங்கள்னா 25,000 வரைக்கும் போகுது. S1ல இருந்து S4 வரைக்கும் பல நிலைகள், டியர்ஸ் வச்சிருக்காங்க.
ஓ, அப்போ கம்பெனியோட அளவுக்கேத்த மாதிரி சேவை கிடைக்குது.
ஆமா, அது மட்டும் இல்ல, ஆரம்பத்துல ஒரு முறை ஆலோசனை கட்டணம் இருக்கு. ஆனா நீங்க மெம்பர் ஆயிட்டீங்கன்னா அத உறுப்பினர் கட்டணத்துல சரி செஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க.
சரி சரி, அது ஒரு மாதிரி உறுப்பினர் ஆகிறத ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, ஆனா முதலீட்டாளர்களுக்கு மட்டும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு 24 மணி நேரம் கெடு இருக்கு. ஒருவேளை அவங்க சீக்கிரம் முடிவெடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்களோ என்னவோ.
இருக்கலாம். சரி, கட்டணம் ஒரு பக்கம், அவங்க கொடுக்கிற ஏ முதல் ஜி சேவைகள்னு சொல்றீங்களே, அது எவ்வளவு விரிவானது?
அது ரொம்பவே விரிவானது. வெறும் ஆலோசனை மட்டும் இல்ல, இதுல உங்களுக்கான சந்தைய ஆராயறது, மார்க்கெட் அனாலிசிஸ், சரியான உற்பத்தியாளரை தேர்ந்தெடுக்கிறது மேனுஃபேக்சரர் செலெக்ஷன், விலை பேசுறது பிரைஸ் நெகோசியேஷன், அப்புறம் மாதிரி பொருள் வாங்குறது ப்ராடக்ட் சாம்பிள்.
ஓகே.
மிக முக்கியமா சரக்குகள் கப்பல்ல ஏத்துறதுக்கு முன்னாடியே தரக்கட்டுப்பாடு பண்றது குவாலிட்டி கண்ட்ரோல் செக்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? பொருள் நம்ம கைக்கு வந்த பிறகு குறைபாடு இருந்தா?
ஆமாம், அது பெரிய நஷ்டமாயிடும், ஒன்னும் பண்ண முடியாது.
கரெக்ட். அது மட்டும் இல்லாம சுங்க நடைமுறைகள், கஸ்டம்ஸ் அனாலிசிஸ், அப்புறம் போக்குவரத்து, லாஜிஸ்டிக்ஸ், அதெல்லாம் கூடவா?
ஆமா, அதுலயும் உங்களுக்கு ஒரு முழு கண்டெய்னர் தேவையோ FCL, இல்ல கண்டெய்னர்ல கொஞ்சம் இடம் தான் தேவையோ LCL, அதுக்கேத்த மாதிரி ஏற்பாடு பண்றது, உங்க இடத்துக்கே பொருள் கொண்டு சேர்க்கறது டோர் டு டோர் சேவா.
ஓ, கேட்கவே நல்லா இருக்கு.
போறாங்க. நீங்களே சீனாவுக்கு நேர்ல போகணும்னு நினைச்சா அதுக்கு வீசா எடுக்கிறது, தங்குறதுக்கு இடம், போக்குவரத்து ஏற்பாடு, முக்கியமா மொழிபெயர்க்க சீன மொழி தெரிஞ்ச ஒரு இந்திய வழிகாட்டி, இது எல்லாத்தையும் அவங்களே ஏற்பாடு பண்றதா சொல்றாங்க.
ஓ, இது மொழி தெரியாதவங்களுக்கு, அந்த ஊர் பழக்கம் தெரியாதவங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்குமே.
நிச்சயமா. அப்புறம் இன்னொரு விஷயம், சேவை கட்டணம் வந்து நீங்க வாங்குற பொருளோட மதிப்புல ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் தானா, மறைமுக கட்டணம் எதுவும் இல்லைன்னு சொல்றதும் ஒரு வெளிப்படைத்தன்மையை காட்டுது.
அவங்கள அணுகிறது சுலபமா?
அதுவும் சுலபமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. தினமும் 2 நேரம் ஆலோசனைக்குன்னு ஒதுக்கி இருக்காங்க. காலையில 10-11, சாயங்காலம் 6-7.
சரி.
அப்புறம் டெலிகிராம் குரூப்ல நேரடியா பேசிக்கலாம், இல்ல வாய்ஸ் நோட் அனுப்பி விளக்கம் கேட்கலான்னு தொடர்ச்சியா அவங்க கூட தொடர்புல இருக்க வழிகள் இருக்கு.
ஓ, ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
ஆக மொத்தத்துல சுருக்கமா சொல்லணும்னா ICTCS வந்து சீனாயிலிருந்து இறக்குமதி செய்ய நினைக்கிற இந்திய வணிகங்களுக்கு அவங்களோட அளவு, முதலீட்டு திறன் இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி தனிப்பயனாக்கப்பட்ட கட்டணத்துல ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒரு விரிவான ஆலோசனையும் நடைமுறை உதவிகளும் தர்ற ஒரு சேவையா தங்களை நிலைநிறுத்திக்கிறாங்க.
சரி. அப்போ இங்க நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. சீன இறக்குமதியில இருக்கிற சவால்கள், மொழி, கலாச்சாரம், நடைமுறை சிக்கல்கள், இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு முழுமையான கட்டமைக்கப்பட்ட சேவை வந்து நிறைய பேருக்கு உதவியா இருக்கலாம்.
ஆமா, அதுவும் உண்மைதான்.
ஆனா ஒவ்வொரு தொழிலோட தேவையும் வேற, ரிஸ்க் எடுக்கிற தன்மையும் வேற இல்லையா? அதனால இந்த அணுகுமுறை உங்க குறிப்பிட்ட வணிகத்திற்கும் உங்க எதிர்பார்ப்புக்கும் சரியான தீர்வா இருக்குமாங்கிறத நீங்க தான் ஆழமா யோசிச்சு முடிவு பண்ணணும்.